இப்படி பிரம்மாண்டமான கட்டடத்தை கட்டி கொடுத்துருக்குறோம். நீங்க பாருங்க, பிரம்மாண்டமான கட்டிடம். 3 வருஷம் ஆச்சு கட்டி முடிச்சு. 1200 கோடியில கட்டி கொடுத்துருக்கோம். 1200 கோடி. ஆசியாவிலேயே மிகப்பெரிய கால்நடை பூங்கா. இப்படி பல கட்டிடங்களை கட்டி வச்சிருக்கிறோம். ஒற்றை செங்கலை தூக்கி கொண்டு ஊர் ஊரா போறீங்களே திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களே, பல லட்சம் செங்கல்ல கட்டிக்கிறோம், ஏன் திறக்க மாட்டேங்கிற? ஏன் அண்ணா திமுக ஆட்சியில கட்டப்பட்ட கட்டடம் என்று இன்று வரை அதை ரிப்பன் வெட்டுறதுக்கு உங்களால முடியல. 3 வருஷம் ஆகுது. இனியாவது ரிப்பன் வெட்டு. ஏன்னா ஆட்சி சீக்கிரம் போக போகுது. ஏதோ கல்லையா போட்டு போனான் கட்டுறதுக்கு. அதாவது நிறைவேறாத திட்டத்தை செங்கலை தூக்கிட்டு, ஒற்றை செங்கலை தூக்கிட்டு விளம்பரம் பண்றாரு. ஆனா கட்டி முடிக்கப்பட்ட திட்டத்தை திறக்க முடியாத ஒரே அரசாங்கம் விடியா திமுக அரசாங்கம், விடியா முதலமைச்சர். இந்த திட்டம் கொண்டு வரக்கூடாதுன்னே பாக்குறாங்க. இது ஆசியாவிலேயே மிகப்பெரிய திட்டம், கால்நடை பூங்கா திட்டம். இது முழுக்க முழுக்க விவசாயிகளுக்காக கொண்டு வரப்பட்ட திட்டம். இது நான் வெளிநாடு அமெரிக்கா போகும்போது பஃபலோ அங்க பால் பண்ணைக்கு போனேன். அங்க ஒரு பசு ஒரு நாளைக்கு 65 லிட்டர் பால் கறக்குது. அந்த பசு போல.